Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சின்ன சின்ன கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், புதுசாகவுமே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் 1, இந்த டிப் பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றுறப்ப எல்லாருக்குமே உள்ள ப்ராப்ளம் இதுதாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே உள்ள இட்லி வந்து நல்லாயிருக்கும். அதே சமயம் அதுக்கு அடியில் உள்ள இட்லி வந்து பார்த்திங்கன்னா அதோட சென்டரில் வந்து கொல கொலன்னு இருக்குங்க. அதாவது ஆவி பட்டு வந்து அந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். மேல் தட்டு இட்லி மட்டும் தான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் வந்து சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இட்லி தட்டில் வந்து சட்டியில் வந்து தண்ணி கொதிச்சோன்னா ஃபஸ்ட்டு தட்டு வைப்பீங்க பாருங்கள். அந்த மாதிரி தட்டு வச்ச பிறகு அதை வந்து ஒரு மூடி போட்டு 2 மினிட்ஸ் மட்டும் விட்டுருங்க. 2 மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம், அதாவது அந்த இட்லி வந்து பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே உள்ள தட்டு வந்து வைங்க. அதையும் வச்சுட்டு மறுபடியும் வந்து 2 மினிட்ஸ் கழித்து அதுக்கு மேலே உள்ள தட்டு வைங்க. இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஆவி பட்டாலுமே அந்த அடி தட்டு இட்லி வந்து கொல கொலண்டு ஆகாமல் இருக்குங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியூருங்களுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களோட மருந்து சிரப் பாட்டில் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டு போவோம். அப்படி வைக்கும் போது பார்த்திங்கன்னா அது ஓப்பனில் இருக்கும் போது நம்ம என்ன தான் டைட்டாக மூடி வச்சாலுமே சில சமயம் வந்து அந்த மூடி லூஸ் ஆயிடுச்சுன்னா அப்படியே வந்து அந்த மருந்து வந்து லீக் ஆயிருங்க. அந்த பேகு ஃபுல்லாக வந்து அந்த மருந்து லீக் ஆயிரும். இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதுக்கு வந்து சூப்பரான டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த மருந்து பாட்டில் எடுத்துகிட்டு போகிறோமோ அது வந்து நல்லா டைட்டாக மூடிட்டு அதுக்கு மேலே இது போல் ஒரு ரூபா பலூன் இருக்குது பாருங்கள். அந்த பலூனை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. அதோட வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நம்ம எப்படி தான் வந்து பேக்கில் அந்த மருந்து பாட்டில் போட்டாலுமே அது வந்து கொஞ்சம் கூட லீக்காகவே ஆகாதுங்க. அந்த பலூன் வந்து நல்லா வந்து அந்த வாய்ப்பகுதியை க்ரிப்பாக பிடிச்சிக்கும். அதனால் ஓப்பனாக இருந்தாலுமே அது லீக் ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆயில் கேன்லாம் வந்து வச்சுருப்போம் ஆயில் ஊற்றி வைக்கிறதுக்கு. அந்த கேனை வந்து விளக்குறது ரொம்பவே சிரமங்க. அது நம்ம என்ன தான் வந்து சோப் போட்டு விளக்குனாலுமே அது 2-3 டைம் போட்டு விளக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் வந்து அந்த ஆயிலை பிசு பிசுப்பு வந்து போகும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஆயில் கேனை வந்து சாதாரணமாக ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து சோப் போட்டு விளக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேஸ்ட் இருக்குது பாருங்கள். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்டை வச்சு மறுபடியும் வந்து நல்லா ஸ்க்ரப்பரால் தேய்ச்சி விட்டு கழுவிட்டோம்னா கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இருக்கவே இருக்காதுங்க. அது ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பேஸ்ட்டு போடாமல் ஃபஸ்ட் டைம் வந்து சோப்பை போட்டு விளக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேஸ்ட்டு போட்டு விளக்குனீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வைக்கிற பாத்திரம் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க, எந்த ஒரு எண்ணெய் பிசுக்கும் இல்லாமல். அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நம்ம கோதுமை மாவெல்லாம் வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது அதில் சின்ன சின்ன வண்டு பூச்சிலாம் வரத்துக்கு சான்ஸ் இருக்குங்க. அது வராமல் இருக்கிறதுக்கு சில பேர் வந்து பிரியாணி இலை வந்து போடுவாங்க, பிரிஞ்சி இலை அதுவும் போடலாம். அதை விடவும் வந்து சூப்பரான டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சால்ட் உப்பை வந்து இந்த மாதிரி கோதுமை மாவு அரைச்சிட்டு வந்த உடனே அதில் வந்து கொஞ்சமாக, அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இந்த அளவுக்கு மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் போடலாங்க.
போட்டுட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் எந்த ஒரு வண்டு பூச்சியுமே வராமல் இருக்குங்க. மாவும் வீணாக போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏசியில் உள்ளே இருக்கும் பாருங்கள் ஃபில்டர், அந்த ஃபில்டரை க்ளீன் பண்ணுறது தாங்க. இது வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நம்மளே வந்து கலட்டி அழகாக க்ளீன் பண்ணி மாட்டிடலாங்க. இது வந்து ரொம்ப தூசி படிஞ்சிருச்சுன்னா ஏசியில் வந்து கூலிங் வரதுக்கு ரொம்பவே லேட் ஆகுங்க. அதனால் நம்மளுக்கு கரண்ட் பில்லும் அதிகமாகும். அதனால் நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து வீட்டில் உள்ள நம்மளே வந்து அது ஜென்ஸ் தான் வந்து பண்ணணும் அப்படின்லாம் இல்லை, நம்மளே வந்து அந்த ஏசியை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள அந்த ஃபில்டர் எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ்ஷை வச்சு அதில் உள்ள தூசி எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. கைகளெல்லாம் ரிமூவ் பண்ணுறதை விடவும் டூத் ப்ரஷ் வச்சா எல்லா தூசியுமே வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிரும். டூத் ப்ரஷ்ஷை வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு மறுபடியும் நம்ம ஏசியில் மாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இப்போ தக்காளி சீசன் அப்படிங்கிறதுனால நிறைய தக்காளி நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வாங்கும் போது அழுகி அழுகி போயிருங்க. அந்த மாதிரி அழுகி போகாமல் தக்காளி வந்து ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிட்டு வந்த தக்காளி எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டு நல்லா கழுவிடணுங்க. நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து எந்த ஒரு ஈரமுமே இல்லாத மாதிரி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்த பிறகு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் வந்து கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடியில் வந்து டிஷ்யூ பேப்பர் இருக்குது பாருங்கள், அதை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தக்காளியை இந்த மாதிரி கவுத்து வைக்கணுங்க. இந்த மாதிரி கவுத்து வைக்கும் போது தான் தக்காளி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து வீணாக போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து கவுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயும் டிஷ்யூ பேப்பர் போட்டு மேலேயும் வந்து தக்காளி வந்து அடுக்கி விட்டுக்கலாம். அடுக்கி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனாலுமே அந்த தக்காளி வந்து வாங்கிட்டு வந்தப்போ எப்படி இருந்துச்சோ அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் தக்காளி மலிவாக விற்கிற நாள்லேயும் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி தக்காளி வீணாக போகாமல் வச்சுக்கலாம். அதே போல் தக்காளி வந்து ரொம்ப ஹை ரேட்டாக விற்கும் பாருங்கள். அப்போல்லாம் வந்து நமக்கு ஒரு தக்காளி வீணாக போடுமே ஒன்று வீணாக போனாலுமே அவ்வளோ காசு நம்மளுக்கு வேஸ்ட்டாக போகுங்க. அதனால் அந்த மாதிரி டைமில் கூட தக்காளி வந்து வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்குமே நம்ம வாங்கிட்டு வந்தோன்னா அது கொஞ்சம் நேரம் ஒதுக்கி டைம் ஒதுக்கி அதுக்குள்ளே எப்படி எப்படிலாம் ஸ்டோர் பண்ணுமோ அப்படி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு இருக்குங்க. நம்ம அடிக்கடி வந்து காய்கறி அழுகி போய் கீழே கொட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. அடுத்து லாஸ்ட்டு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் டம்ளர் வச்சுருப்போம் பாருங்கள். அதோட அடி பாகத்தில் டம்ளர் திருப்பிட்டு அதுக்கு மேலே வந்து காட்டன் துணி வந்து நல்லா ஈரத்தில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே போட்டுட்டு மேலே வந்து கலண்டு வராமல் அந்த துணி கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வடைக்கி அரைச்சி வச்சுருப்போம் பாருங்கள் மாவு, அதை வந்து இந்த மாதிரி மேலே வச்சுட்டு சென்டரில் வந்து ஒரு ஓட்டை போட்டுட்டு நம்ம எண்ணெயில் வந்து டம்ளரை பிடிச்சி லேசாக விட்டோன்னா போதும், அழகாக வந்து நம்மளுக்கு வடை வந்து எண்ணெயில் விழுந்துருங்க. சில பேருக்கு பிகினஸாக இருக்கிறவங்க வடை எண்ணெயில் போகிறதுக்கு ரொம்ப பயப்படுவாங்க, கையில் வந்து எண்ணெய் தெளிச்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்குலாம் இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம டம்ளரில் வடை மாவு வச்சு போடும் போது பார்த்திங்கன்னா நம்ம கையிலேயே வந்து எண்ணெய் தெளிக்காது, நம்மளுக்கு டக்கு டக்குன்னு போட்டு முடிக்கிறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்குங்க. டம்ளர் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அடிப்பாகத்தில் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் வடை மாவு வைக்கிறப்ப அது கீழே விழாமல் இருக்கும். இந்த ஐடியா வந்து உங்களுக்கு, அதாவது பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.